இன்னைக்கு நான் பேச போகிற விஷயம், சில பேரை பார்த்தோம்னா அது உடல் நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வேற மாதிரி பிரச்சனையாக இருக்கலாம். அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வரவே மாட்டாங்க. அதாவது அந்த உடல் நலம் சம்மந்தமான ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதை குணமடைந்துட்டோம், முழுசாக சரியாயிடுச்சுன்னு சொல்லவே முடியாது. திரும்ப திரும்ப அவங்களுக்கு அதில் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு பண பிரச்சனையாக இருந்தாலும் அந்த முழுசாக கடனை தீர்த்துட்டேன் சரியாயிடுச்சுன்னு சொல்லவே முடியாது அவங்களால. அந்த அளவுக்கு அந்த பிரச்சனை போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி அதே நம்ம வேற சிலர் பார்க்கும்போது ஒரு உடம்பு சரியில்லாமல் போனாலும் கொஞ்ச நாளில் சரியாயிடுறாங்க. இல்லை ஒரு பண கஷ்டமோ இல்லை வேலை இல்லாத நிலை, டக்கு டக்குன்னு ஏதாவது ஒன்று மாற்றி முடிச்சு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ ஏன் சில பேரால் அதுலேருந்து வெளியே வரவே முடியல? நம்ம வந்து ஜாதக ரீதியாக அப்படி இப்படின்னு பலது சொல்லலாம். மனதில் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. இப்போ உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ சில பேரை பார்த்தோன்னா இல்லை இல்லை லைட்டாக ஒரு ஜுரம் தான், நாளைக்கு சரியாயிடும், நான் ஆஃபீஸ் போயிடுவேன் அப்படிம்பாங்க. அதுவே வேற சிலர்னா எப்போ பார்த்தாலும் எனக்கு ஏதாவது வந்துட்டே தான் இருக்கும். அந்த ஒரு mind என்ன சொல்லுதுன்னா அவங்களுக்கு, நீ எப்போதும் சிக்காதான் இருப்ப, இது சரியானாலும் ஏதாவது ஒன்று வரும், எப்பவுமே எனக்கு இப்படி தான் அப்படிங்கும்போது ஒரு நம்பிக்கை இல்லாத நிலை, சரியாகவும் நம்ம குணமடைந்து விடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாத போது அது நடக்கவே நடக்காது. அதே மாதிரி பண பிரச்சனை, இப்போ கடன் தொல்லை இருக்கலாம், அல்லது வேலை இல்லாத நிலை இருக்கலாம், அல்லது உறவுகளில் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் மனசுல இது சரியாகுங்கிற நம்பிக்கை சரியான ஒரு முறையில் இல்லாமல் மனசளவில் இது சரியே ஆகாது எனக்கு அப்படிங்கிற ஃபீலிங்கோட இருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரது கஷ்டம்.